கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்றைய ராமாயண நீதிகளில் நாம் பார்க்க போகிற விஷயம், யாருடன் பழக வேண்டும், யாரோட நாம் காலத்தை கழிக்கணும் அப்படிங்கிற விஷயம். பெருமாள் சின்ன வயசிலிருந்தே யாரோட பழகினார், நாம் யாரோட பழகினா நமக்கு க்ஷேமம், நமக்கு நல்லது எது அப்படிங்கிறத ராமாயணத்திலேயே பெருமாள் சின்ன வயசிலிருந்தே கடைபிடித்து காண்பிக்கிறார். ஏன்னா நாமளும் சின்ன வயசில் அதே மாதிரி இருந்தோம்னா நாம் ஒரு நேரான பாதைக்கு போவோம். பெருமாள் வசிஷ்டர்கிட்ட அஸ்திரசஸ்திரங்களெல்லாம் அபியாசம் பண்ணுறார். சின்ன வயசு, அந்த சின்ன வயசில் இதெல்லாம் கற்றுக்கிறச்சே அந்தந்த சமயத்துக்கு ஒரு இடைவெளி வரும். இப்போது இப்போ நம்ம ஸ்கூல்லெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பீரியடுலேருந்து இன்னொரு பீரியட், அதுக்கப்புறம் கார்த்தால ஒரு பிரேக், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பீரியட் நடக்கும், அப்புறம் லஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டு பீரியட் நடக்கும், ஒரு பிரேக். இந்த மாதிரி ஒரு இடைவெளின்றது அந்த காலத்துலேயும் இருக்குது. அந்த இடைவெளியில் பெருமாள் வயதினால பெரியவர்கள், சீலத்தினால பெரியவர்கள், ஞானத்தினால பெரியவர்கள் அப்படின்னு மூணு கேட்டகிரியான பெரியவர்கள்.
இந்த சீல விருத்தர்கள் அப்படிங்கிறவா சதாச்சார நிஷ்டர்கள், ஆச்சார அனுஷ்டானத்திலேயே திளைத்து ஊறியவர்கள் சீல விருத்தர்கள். அவரிடத்துல பெருமாள் பழகுவார். ஞான விருத்தர்கள் அப்படின்றவா ஞானத்தினால முதிர்ச்சி பெற்றவர்கள், அவர்களிடத்துல பெருமாள் பழகுவார். வயோவிருத்தர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இப்படின்னு மூணு கேட்டகிரியில் பெருமாள் பழகக்கூடியவர். மூணு கேட்டகிரி இருக்கக்கூடிய ஜனங்கள் இடத்துல சஜ்ஜனைகி சத்துக்கள் இடத்துல பழகக்கூடியவர் பெருமாள். எப்போ என்னைக்கான ஒரு நாள் திடீர்னு தோணித்து சரி இவரை போய் பார்ப்போம், திடீர்னு தோணித்து அவரை போய் சேவிப்போம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கதையன் ஆஸ்த வை நித்தியம், பெருமாளுக்கு நித்தியமே இதான் காரியமா. அப்படி இந்த மூணு விதமான பெரியவர்களிடத்திலையும் பெருமாள் விஷயத்தை தெரிஞ்சுப்பார். எந்த சமயத்தில் தெரிஞ்சுப்பார் பெருமாள் அப்படின்னா, தன்னுடைய அஸ்திரசஸ்திர அபியாசங்களுக்கு இடையில வரக்கூடிய அந்த இடைவெளியில தான். அஸ்திர யோக்கியாந்தரேஷ்வபி, அஸ்திரசஸ்திரங்கள் அபியாசம் பண்ணும் இடைவெளியில இந்த சீல விருத்தர் விருத்தர்கள், ஞான விருத்தர்கள், வயோவிருத்தர்கள் அப்படின்னு இந்த மூணு கோஷ்டி சேர்ந்த பெரியவர்களிடத்துல பெருமாள் விஷயங்களை கற்றுப்பார். என்ன விஷயம் கற்றுப்பார் பெருமாள்? சீல விருத்தர்களிடத்துல என்ன விஷயம் கற்றுப்பார் அப்படின்னா, சீல விருத்தர்கள் ஆச்சாரத்தில் நிஷ்டையோடு இருக்கவர்கள். ஆச்சார அனுஷ்டானம்தான் அவளுடைய சீல அவர்களுடைய சீலத்துக்கு காரணம். அந்த ஆச்சார அனுஷ்டானங்களுடைய சூக்ஷ்மத்தை பெருமாள் இந்த சீல விருத்தர்கள் இடத்துல கத்துப்பாராம். கத்துக்கிறது மாத்திரம் இல்லை, அவர்களோட சேர்ந்து பெருமாள் அந்த விஷயத்தை பற்றி விசாரம் பண்ணுவாராம். இந்த சீல விருத்தர்களுடைய நடக்கிற விஷயம் இது. அடுத்தது ஞான விருத்தர்கள். ஞானத்தினால விருத்தர்கள் யாரு அப்படின்னா, பரி பரிபக்குவமான மோட்ச விஷயத்தை பற்றி பெருமாள் அவளிடத்துல விசாரம் பண்ணுவாராம். அவர்களோடு சேர்ந்து பெருமாள் வேதாந்த ரகசியங்கள், வேதாந்த விஷயங்கள், ரகசிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அவளோட பேசி கலந்துரையாடி விசாரம் பண்ணுவார். அடுத்தது வயோவிருத்தர்கள். இந்த வயோவிருத்தர்கள்ட்ட பெருமாள் இந்த சம்பிரதாயமாக ஆத்து வழக்கம்னு சொல்லுவா இல்லையா, இந்த ஆத்து வழக்கங்களெல்லாம் அந்த வயோவிருத்தர்கள் வயசினால முதிர்ச்சியை அடைந்த பெரியோர்களிடத்துல பெருமாள் கிரமமாக இந்த சம்பிரதாயத்தில் என்ன வந்திருக்கு, கிரமாகத சம்பிரதாய விசேஷான் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணியிருக்கா. கிரமமாக இந்த சம்பிரதாயத்துலேருந்து என்ன நம்ம ஆற்றுக்கு இன்னி பரியந்தம் வந்திருக்கு, என்னென்னலாம் நாம் பண்ணிட்டு இருந்தோம், நம்ம ஆற்று பெரியவா என்னென்ன பண்ணிட்டு இருந்தா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இந்த வயசில் முதிர்ச்சி பெற்ற வயோவிருத்தர்களிடத்துல பெருமாள் கேட்டு தெரிஞ்சுப்பாராம். அந்த மாதிரி நாமளும் நம்மளுடைய ஞானாபிவிருத்தி சமயத்துக்கு இடைவெளி வரும் சமயத்தில் இப்படிப்பட்ட மூணு விதமான பெரியோர்களுடைய துணையை கொண்டு நம்ம வாழ்க்கையை நல்ல வழியில் நடத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த விஷயத்திலேருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீமதே வரத தாத்தையாரிய மகாதேசிகாய நமஹ.